ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to NS herbal care product. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முல்தானி மட்டி சோப் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாங்க, அப்படி முல்தானி மட்டி சோப் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியராக தெரிய வருங்க. உங்கள் ஸ்கின் முல்தானி மெட்டி அப்படின்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. அலுமினியம், மேக்னீசியம், சிலிக்கேட் இந்த மாலிக்யூல் தான் முல்தானி மெட்டி, ஓகேங்களா? உங்கள் ஸ்கின் டேனாக இருக்குது, ஆயிலியாக இருக்குது, ஓப்பன் ஃபோர்ஸ் இருக்குது, பிம்பிள்ஸ் இருக்குது, அந்த பிம்பிள்ஸ்னால மார்க்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த மார்க்ஸ் எல்லாம் ஃபேஸில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் முல்தானி மட்டி சோப்பை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? இந்த முல்தானி மட்டி சோப்பை யூஸ் பண்ணுறதுனால என்ன ரிசல்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின் வந்து ட்ரை ஸ்கின்லேருந்து சாஃப்ட் ஸ்கின்னாக சேஞ்ச் பண்ணுங்க. அப்புறம் ஸ்கின்னு க்ளோ அண்ட் ப்ரைட்டாக இருக்கும், ரத்த ஓட்டம் சீராகும், ஆயில் ஸ்கின்னை பேலன்ஸ் பண்ணி கொடுக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெட் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணும். Black head, white head problem இருந்தால் அதையும் க்யூர் பண்ணுங்க இந்த முல்தானி மெட்டி. ஆக்னி அண்ட் ஸ்கார்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. ஸோ இப்போ தெரிஞ்சிருப்பீங்க இல்லைங்களா, அந்த முல்தானி மட்டி சோப் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸு, இந்த முல்தானி மட்டி சோப்பை யாரெல்லாம் யூஸ் பண்ணாங்களோ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த முல்தானி மட்டி சோப் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இது full and full 100% organic and natural product, home made சோப்புங்க. தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம், எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காதுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் சின்ன சின்ன எடிட்டிங் மிஸ்டேக் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ தான் புதுசாக நான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் ஒன் பை ஒன்னாக. என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் எனக்கு கொஞ்சம் எடிட்டிங்கில் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அதையும் தாண்டி எனக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஃபைனலில் வருதுங்க. அதெல்லாம் பொறுமையாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம யூஸ் பண்ணுற கிளிசரின் கூட SLS free, paraben free, 100% pure glycerin and மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறோம். அப்புறம் ரோஸ் வாட்டர், இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ நேச்சுரலாக இருக்குங்க. அதனால் நீங்கள் நம்பி வாங்கலாம், தாராளமாக வாங்க. ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குங்க நம்ம சோப்புமே.